மத்திய மாநில அரசுகளின் கிராமப்புற வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்துதல், குடிநீர், சுகாதாரம், சாலை வசதி, தெருவிளக்கு போன்ற அடிப்படை வசதிகளை கவனித்தல், கிராம சபை கூட்டங்களை கூட்டுதல், வரி வசூல் செய்தல் போன்ற இன்றியமையா பணிகளை ஊராட்சி செயலாளர்கள் மேற்கொண்டு வருகின்றனர். அரசு பணியாளர்களுக்கு வழங்கப்படும் அகவிலைப்படி, வீட்டு வாடகைப்படி, மருத்துவப்படி போன்றவை வழங்கப்படுவதாகவும், அதே சமயத்தில் அரசு பணியாளர்களுக்கு இணையான பணி சார்ந்த உரிமைகள் ஏதும் வழங்கப்படவில்லை என்றும், இதன் காரணமாக தமிழ்நாடு அரசின் புதிய உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் ஊராட்சி செயலாளர்கள் சேர்க்கப்படவில்லை என்றும் தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கத்தினர் தெரிவிக்கின்றனர். ஊராட்சி செயலாளர்களுக்கு கீழ்நிலையில் அலுவலக பணியை மட்டுமே மேற்கொள்ளும் பதிவுறு எழுத்தர்கள் புதிய உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் சேர்க்கப்பட்டுள்ளனர். ஆனால் அலுவலக பணி மற்றும் களப்பணி ஆகிய இரண்டையும் மேற்கொள்ளும் ஊராட்சி செயலாளர்கள் புதிய உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் சேர்க்கப்படவில்லை. எனவே இதனை கண்டித்து கடந்த ஒரு மாத காலமாக தொடர் போராட்டத்தில் ஊராட்சி செயலாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். மேற்படி கோரிக்கைகளை வலியுறுத்தி போராடும் ஊராட்சி செயலாளர்களை அழைத்து பேசி அவர்களை தமிழ்நாடு புதிய உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் இணைக்க வழிவகை செய்யாமல் அவர்கள் மீது அடக்குமுறையை திமுக அரசு ஏவிவிட்டுள்ளது. இந்த செயல் ஊராட்சி செயலாளர்களை வஞ்சிக்கும் செயல். எனவே காலமுறை ஊதியம் பெற்று வரும் ஊராட்சி செயலாளர்களை தமிழ்நாடு புதிய உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் சேர்க்கவும், ஓய்வு பெற்ற ஊராட்சி செயலாளர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் மாதம் 15,000 ரூபாய் வழங்கவும் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுவே ஊராட்சி செயலாளர்களுக்கு திமுக அரசு செய்கின்ற நன்றிக்கடனாக இருக்கும்.